அது எல்லாமே எங்களுக்கு புரியுது. ஆனா அதே நேரத்துல மத்த விஷயங்களை நீயே புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும்ல. நீ நீ பழுவேட்டரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா நாளைக்கு உன்னோட வாழ்க்கையே மொத்தம் மாறி போயிடும். இல்ல, உன் வாழ்க்கை மாறாத, உன் வாழ்க்கை நாளையோட.
Your T V is unable to receive signal.
என்னங்க, என் மாமன் இருக்காரா உள்ள? எவனு போல இருக்கு.
Free fire hi, வாங்க. மதிய மாலை மதிய மாலை வணக்கம். மதியம் மாலை வணக்கம். மதியம் சாப்பிட்டீங்களா? மாலை காஃபி குடிச்சிங்களா?
நாம பொண்ணு பார்க்க போறோம்னு சொன்னீல்ல, அந்த பொண்ணு
இதுதான் டைம். ஃப்ரீ ஃபயர் ஃப்ரீ ஃபயர்
அடுத்த ஊர்ல பொண்ணு பார்க்க போறோம், வாடா.
எதை படிக்கிறேன்னு தெரியல.
ஏறீங்க, இறங்குறீங்களா? ஏங்க, சீக்கிரம் இறங்குங்க, இறங்குங்க, இறங்குங்க.
மதிய வணக்கம். அஜய் அஜய் ஹாய் அஜய். நாலு மணிக்கு அப்புறம் தான் மாலை. அப்படியா? ஓகே. உன் கண்ண குழிக்கு வெக்கத்திற்கும் தொடர்பு உண்டு.
எங்க என் மாமன்?
அதில் தொலைந்து போனவர்கள் ஆயிரம் உண்டு.
எனக்கு என்னமா தெரியும்? மறுவாதியா சொல்லு, என் மாமன் உனக்கு தெரியாது?
நல்லா இருக்கு.
தெரியாதம்மா. எப்படியா தெரியாம போகும்? இத பாத்தியா, கடுதாசி போட்டிருக்காரு. என்னன்னு போட்டிருக்காரு? ஊருக்கு வரையில போட்டிருக்காரு. சொல்லியா? தபால் போட்டிருக்காரா? அப்ப தபால் மாமா வந்து சேர்ந்துருவாரு. யோ, என்ன விளையாடுறியா? அவரு இந்த பஸ்ல தான் வரேன்னு போட்டிருக்காரு. சொல்லு, என் மாமன் எங்க? என்ன? நான் தான் டிரைவர் பேசுறேன். குப்பைக்கூடம் பாலத்துல ஒரு ஆள் கையை காட்டி வண்டியை நிறுத்தினா, இந்த ஆள் தான் விசில் அடிச்சு வண்டியை நிறுத்தாம ஓட்டு விட்டான். என்ன தெரியும், நீங்க தான் அவரை ஏத்திட்டு வரல. ஏன் ஏத்திட்டு வரல?
உங்களுக்கு எந்த ஊர் அக்கா? எனக்கு திருப்பூர்மா. நான் திருப்பூர். சிவந்த மலரே உன் இதயம் ஒரு பூந்தோட்டம். புன்னகை மின்னும் உன் கண்கள் வானவில்லின் இறக்கும். அன்பின் நாளை அன்பின் நனையும் உன் உள்ளம் அனைவருக்கும் சொந்தம். சூப்பர். தல ரசிகன் ஹாய் சகோ, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நீங்கள் சாப்பிட்டீங்களா?
கிரியேட்டிவ் ஹாய். ஓகே அக்கா, ஓகே. நானும் திருப்பூர் தான். அப்படியா? எங்கே இருக்கீங்க திருப்பூரில்? ஹாய் அக்கா, நல்லா இருக்கீங்களா? ரொம்ப நல்லா இருக்கேன். ஸ்ரீதர் ஸ்ரீதர் ஸ்ரீ.
நீங்களா?
ரொம்ப பயந்துட்டீங்க. கொஞ்சம் பார்த்து போக கூடாது? ஆமா, நான் தான் சுப்பிரமணியம். வா வீட்டுக்கு போலாம்.
திருப்பூர் குமரன் மாதிரி வேகமாக ரீல் போட்டு இருக்கீங்க.
இதெல்லாம் மாட்டு வண்டியில தான் வரணும்.
எப்படி திருப்பூர் குமரன் மாதிரி வேகமாக ரீல் போட்டிருக்கீங்க? ஓல்டு பஸ் ஸ்டாண்டு அப்படியா? ஓகே. சாப்பிட்டியாக்கா? சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டேனா இன்னைக்கு?
மாமா மாமா இங்க நிறுத்துங்க.
சாப்பிட்டேன்,
மாலத்தா, தங்கம், மாரி, அன்னக்கொடி, நாசமா போறவனுங்க.
சாப்பிட்ருப்பேன்.
இன்னைக்கு பார்த்து யாரும் இருக்க மாட்டாங்களே. பக்கத்து வீடுலயாவது போய் பார்க்கலாம். நீங்க வழி விடுங்க மாமா. மாமா போய் இந்த பக்கம் கட்டி கூட போலாம் மாமியார். புள்ள இந்த வண்டியை விட மாமா காருக்கு விட்டா எப்படி? கண்ணு ஏமா இப்படி மூச்சு விடுற? கொஞ்சம் பறக்க போகுது. ஏன் மாமன் தான் இருக்கான் கட்டி திட்டி ரெண்டு வருஷம் ஒரு சைக்கிள் வாங்க சீட்டு போட்டுட்டு இருக்கான். இன்னும் கிடைச்ச பாடு இல்ல. அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். மாமா
ஹாய், ஹலோ
மாமா கொடுங்க.
வாங்க மாப்பிள்ள, எப்படி இருக்கீங்க? சௌக்கியமா இருக்கு. நான் நல்லா தான் இருக்கேன். என்னத்த இப்படி அழிஞ்சு போயிட்டீங்க?
அவன் என்னைக்கு குண்டா இருந்தா, பிறந்த என்னைக்கு என்ன இடம் இருந்தாலும் இன்னி வரைக்கும் அதே இடம் தான்.
யார் இந்த தம்பி? இவரோட தங்கச்சி அக்கறை தெரியாத அவளோட மகன் தான். ஆனா ஒரு சின்ன வயசுல வாங்குவோம். அந்த காலத்துல உங்க அம்மா நாடு
ஹலோ ஹாய் நண்பர்களே, தோழர்களே,
வந்து இறக்கி திரியிறாரு.
யாராவது லைவ்ல இருக்கீங்களா? கமெண்ட் போட்டிருக்கீங்களா? ஒன்றையும் காணோம்.
பழைய மாசம் கருகியே போயிடுவா.
பரவாயில்ல, லைக்காவது போடுங்க.
சொல்லுங்கடா சொல்லுங்கடா. என்னடா காணாத கண்ட மாதிரி வாய பாக்குறீங்க? போங்கடா. ஸ்கூட்டர் இதுக்கு முதல்ல பார்த்தது இல்லையா? போங்க.
குருமுட்டை, இங்க வாடா.
என்ன மாமா?
இதுக்கு பேர் என்ன சொன்ன?
ஸ்கூட்டர்.
ஏன்டா மானத்தை வாங்குற? பிளஷர் காரா.
ஓஹோ, இப்ப பேரை மாத்தி வச்சுட்டாங்களா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, எருமை.
பரம்பரை பத்தி பேசிட்டு இருக்காரு, யார் மாமா இவரு? முகத்தை பார்த்தாலே தெரியல, இவன் வகையறா சேர்ந்தவன். இவன் வகையறால எல்லாம் இதே மாதிரி தான். மனுஷ ரூபத்துல ஆளே கிடையாது.
அம்மா துளசி, எனக்கு எதுக்குமா, எனக்கு எதுக்குமா?
ஹலோ, என்ன இது கமெண்ட்டே வரல? யாரோட கமெண்ட்டும் வரல. ஆல் கமெண்ட்ல தான் இருக்கு. யாரும் கமெண்ட் பண்ணலையா? ஓகே ஓகே ஓகே, பொறுமையாக யோசிச்சுட்டு பண்ணுங்க.
கூட்டிட்டேன்.
இதை கொண்டு போய் முச்சந்தில கொட்டி போட்டு தட்டத்தை நல்லா கழுவி எடுத்துட்டு வா. நீ வா மாப்பிள்ள.
ஏய், வழக்கம் போல தட்டை விட்டுறாத, மரியாதையை திருப்பி எடுத்துட்டு வரணும்.
ம்.
தாண்டவராயா, மாப்பிள்ளை சாப்பிட ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் நீ சாப்பிட ஆரம்பிக்கணும், தெரிஞ்சுதா? மாப்பிள்ளை, நீங்க எங்க ஊருக்கு வரப்போறீங்கன்னு உங்ககிட்ட இந்த லெட்டர் கிடைச்சோம். நாங்கெல்லாம் எவ்வளவு சந்தோஷப்பட்டோம் தெரியுமா? அம்மா, என்ன விஷயமா வந்திருக்கீங்க நான் தெரிஞ்சுக்கலாமா?
இந்த ஃபோக் சாங்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணலாம்னு.
ஃபோக் சாங்னா என்ன மாமா?
அறிவு கட்டவன, ஃபோக் சாங்னா என்னன்னு தெரியாது?
ஹலோ,
ஃபோக் சாங்னா என்ன மாப்பிள்ளை?
என்னாச்சு?
அது வந்து கிராமிய பாடல்கள்.
அப்படியே ஸ்டக்காகி நிற்கிது.
அதை சேகரிச்சு வளர்ச்சி எடுக்கணும். நம்ம கிராமத்திலேயே சேகரிச்சா நல்லா இருக்கும்னு தான் வந்தேன்.
அப்போ நீங்க படிப்பு விஷயமா தான் வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க.
செட்டியை முன்னாடி நீட்டாதடா. மீனாட்சி, உங்ககிட்ட எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், இவன் கூட எனக்கு சாப்பாடு போடாதேன்னு. இவனுக்கெல்லாம் இலையில சாப்பாடு வலிச்சு திங்கிற பையன்.
பேசாதீங்களா? உனக்கு எதுக்குடா இதெல்லாம்? வேலையை கவனி.
மாப்பிள்ளை, நான் வேணும்னா உங்க கூட வந்து இந்த கிராமத்துல நாலு இடம் சுத்தி காட்டுறேன்.
வேண்டாம் மாமா, இந்த கிராமத்துல எனக்கு தெரியாத இடமே கிடையாது. நானே சுத்தி பார்த்துக்கிறேன்.
செட்டியார் கடையில ஒரு ஜோலி இருக்கு, அது வரைக்கும் வரேன்.
ஹலோ ஹலோ, எக்ஸ்கியூஸ் மீ, இருக்கீங்களா?
என்னைக்காவது ரேடியோல என் பாட்டு வரும்னு சொன்னதுனால தான் பக்கத்து வீட்டுக்கு போய் வாட்ச் மரம்லாம் வாங்கி போட்டு வந்திருக்கேன். நெசமாலுமே என் பாட்டு ரேடியோல வருமா? ஆ, வரும், பாடியா. அப்படியா? பாடு. அழகு ராணி பொண்ணு உனக்கு என்ன வேணும் கண்ணு, அழகு ராணி பொண்ணு உனக்கு என்ன வேணும் கண்ணு, வாங்கி தரேன் பண்ணு நீ மரவா போய் தின்னு, அழகு ராணி பொண்ணு உனக்கு என்ன வேணும் கண்ணு, மரத்தடியில் நிக்கிது பார் நொங்கு.
கட் பண்ணிட்டு வரேன்.